కాయముచే కదలని యుగమును చే ఏమాత్రము మార్పు చెందని సృష్టి చే సృష్టింపబడని ఏ నిత్య సత్యమైతే ఉన్నదో ఆ సత్యస్వరూపమే భారతీయ సంస్కృతి కాసయామల్ యుగం ఎవిధ మాటమూ అడయమల్ పడపినాల్ పడకపడామల్ ఎదు నిత్య ఉల్లదో అంత సత్య స్వరూపమే భారతీయ కళాచార ఆగం మారునటువంటిది కాదు

நாம் எவ்விதமாக ஆராதிக்க வேண்டும் தனதுகாரே தான் ஆராதிச்சாலே தன்னுடையதாகவே தான் ஆராதிக்க தான் தெய்வம் வேரு என்ற பாவாணி தூரம் நெட்டாலே தான் வேறு தெய்வம் வேறு என்ற பாவத்தை தூர விலக்க வேண்டும் தெய்வம் நான் ஹிருதயமந்தே உண்டுனாடு இறைவன் என் இதயத்திலேயே இருக்கின்றார் தெய்வ நிவாசம் நான் ஹிருதயமே அவன் இருப்பிடம் என் இதயத்திலே தெய்வம் கிட்ட மிச்சிட்டு பவனம் பகவந்தருக்கு இதயத்தை விட உயர்ந்த திருமாளிகை வேறு எதுவும் இல்லை இதயானி சாலா பிரேமின் சேட்வெண்டி வாடு பகவந்தடு இதயத்தை மிகவும் நேசிப்பவன் இறைவன் அப்படி நேசிக்கும் திருமாளிகையே அவனுடைய ஒவ்வொரு மனிதனிடமும் அத்தகைய பவித்திரமான இதயம் இருக்கின்றது பகவந்தியா எனவே தான் இறைவன் சர்வ வியாபி இல்லாண்டி பகவந்தி இத்தகைய இறைவனை நாம் வெளியில் தேட வேண்டிய அவசியமில்லை